வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 350வது பாடலை கேட்போமே. அம்ம வாழி-தோழி!-முன் நின்று பனிக்கடும் குரையம் செல்லாதீம் எனச் சொல்லினம்ஆயின் செல்வர்கொல்லோ? ஆற்று அயல் இருந்த இருங்கோட்டு அம் சிறை நெடுங்காற் கணந்துள் ஆள் அறிவுறீஇ ஆறு செல் வம்பலர் படை தலை பெயர்க்கும் மலையுடைக் கானம் நீந்தி நிலையாப் பொருட்பிணிப் பிரிந்திசினோரே. பாடியவர் ஆலத்தூர் கிழார். பிரிவு நேர்ந்த தலைமகள் அவனது நீக்கத்துக்கண் வேறுபட்டாளை தோழி வற்புறீஇயது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. தலைமகன் பிரிந்த பொழுது தலைவி இசைவு கொடுத்தாள். தலைவன் பிரிந்து சென்ற பிறகு அவள் தலைவனின் பிரிவுக்காக வருந்துகிறாள். தலைவியின் உரை கேட்ட தோழி இடித்துரைப்பதாக துறைச்சூழல் காட்டுகிறது. சொற்பொருள் கடுங்குரையம் குரை அசைநிலை கடியம் பனியாகிய கடுமையை உடையேம் செல்லாதீம் செல்லன்மின். ஆற்று அயல் வழியின் அருகில் வழியின் மருங்கில். இருங்கோடு மரக்கிளை அம் சிறை அழகிய சிறகு அம் ஈரெழுத்து ஒரு மொழி. கணந்துள் ஆள்காட்டிப் பறவை வம்பலர் வழிச் செல்வோர். இப்பாடலுள் வரும் இருங்கோடு என்பதற்கு இருந்தோடு என்றொரு பாட வேறுபாடும் உண்டு. பெரிய கூட்டம் என்பது பொருள். பாடலின் பொருள்: தலைவியே, யான் கூறுவதைக் கேள். வழியில் உள்ள மரக்கிளையில் ஆற்று அயல் இருந்த இருங்கோடு அழகிய சிறகுகளையும் நீண்ட கால்களையும் உடைய கணந்துள் பறவை ஆள் அறிவுறுத்துகின்ற பறவை அம் சிறை நெடுங்கால் கணந்துள். அதன் குரலை கேட்டதும் வழிபோகின்றவர் ஆறு செல் வம்பலர் தங்கள் கூட்டத்தோடு விரைவாக அந்த இடத்தை கடந்து வேறு வழி செல்வர். மலைகள் நிறைந்த கானத்தை கடந்து நிலையில்லா பொருளின் பொருட்டு எம்மை பிரிந்து செல்லாதீர். இப்பணிக்காலத்து தனித்து இருக்கும் ஆற்றல் இல்லாதவர்கள் தனித்து இருப்பது எம்மை வருத்தும். பொருள்வயில் பிரிய வேண்டாம் என தலைவனை முன்பே நீ தடுத்திருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் இப்பொழுது வருந்துவது பேதமையாகும் என கடிந்துரை சொல்லுகிறாள் தோழி. ஆள்காட்டி ஆ காட்டி அக்காட்டி அக்காண்டி சம்மங்கோழி ஆலாக்குருவி திதீத்தான் என இடத்திற்கு ஏற்ப குரல் கொடுக்கும் பறவையின் ஒலிக்கு ஏற்ப கணந்துள் பறவைக்கு பெயரிட்டு அழைக்கின்றனர். குறுந்தொகையில் உள்ள கணந்துள் பற்றிய பதிவை சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா? அம்ம வாழி தோழி முன்னின்று பனிக்கடும் குரையம் செல்லாதீம் எனச் சொல்லினம்ஆயின் செல்வர்கொல்லோ. முன்பே தலைவனை செல்ல வேண்டாம் என்று தடுத்திருந்தால் சென்றிருக்க மாட்டாரல்லவா? ஆற்று அயல் இருந்த இருங்கோட்டு அம் சிறை நெடுங்காற் கணந்துள் ஆள் அறிவுறீஇ ஆறு செல் வம்பலர் படை தலை பெயர்க்கும். ஆள்காட்டி குருவி எவ்வாறு வம்பலருக்கு அறிவுறுத்தியதோ அதுபோல நாமும் நம்முடைய ஆற்றாமையை தலைவனுக்கு அறிவுறுத்தி இருந்தால் பிரிவை தடுத்திருக்கலாம், அஃது செய்யவில்லை என்பது உள்ளுரையாகும் என்பர் பெருமழை புலவர் போவே சோமசுந்தரனார். தலைவன் மலையுடை கானம் நீந்தி நிலையா பொருட்பிணி பிரிந்திசினோரே. வளவிய வான்பெரும் செல்வமும் நில்லா என மணிமேகலை சொல்லுவது போல இங்கு நிலையா பொருட்பிணி பிரிந்த தலைவனை பற்றி தோழி பேசுகிறாள். சிறகு இருக்கும் பறவை எல்லாம் விண்ணில் பறப்பதில்லை. எல்லா பறவையும் பாதுகாப்பாக கூடுகட்ட அறிவதில்லை. தூக்கணாம் குருவி போல, மரங்கொத்தி பறவை போல. சிறு பறவை சிறு சுள்ளிகளை இலைகளை நீக்கி சிறுகூடு கட்டி கொள்ளுகிறது. இலைகளை இணைத்து கூடு கட்டி முட்டையிட்டு அந்த இலைகள் காய்ந்து உதிரும் முன்பு தன் குஞ்சுகளோடு பறந்து விடுகிறது தையல்கார குருவி. சில பறவைகள் கூடே கட்டுவதில்லை. இப்படி பறவைகள் கூடுகட்டும் உலகை விரித்து கொண்டே போகலாம். கணந்துள் பறவையின் விழிப்புக்கும் கூச்சலுக்கும் காரணம் அப்பறவை தரையில் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவை. கணந்துள் பறவை மரத்திலோ செடியிலோ கூடு கட்டுவது இல்லை. தரைப்பகுதியில் அணைப்பு வைத்து கூடு கட்டி முட்டையிடும் பறவை. எனவே முட்டையிட்ட பிறகும் குஞ்சு பொரித்த பிறகும் கூட்டுக்கு அருகில் வரும் பறப்பன, ஊர்வன, நடப்பனவற்றை பார்த்தால் தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கும். வேகமாக பறந்து எதிரியை பின்வாங்கச் செய்யும் அச்சுறுத்தும் குரல் உடைய பறவை. தான் இட்ட முட்டைகளையும் முட்டைகள் குஞ்சுகளான பிறகு அவற்றை பாதுகாக்கவும் விழிப்புடன் இருக்கும் கணந்துள் சுற்றுப்புறத்தையும் கண்காணிக்கும் ஆற்றல் மிகு பறவை ஆகிவிடுகிறது. சூழல் அப்படி. தொடர்ந்து குரல் எழுப்பி தன் கூட்டுக்கு அருகில் வருபவற்றை அஞ்சி ஓடச் செய்துவிடும் என்கிறது பறவை அறிவியல். ஆறலை கள்வர் வருவதை அறிந்ததும் குரல் எழுப்பியிருக்கும் கணந்துள். அங்கு மனிதர்கள் இருக்கின்றனர் என்பதை அறிந்து வம்பலர் அந்த இடத்தை விரைந்து கடந்திருக்கலாம். வம்பலருக்கு அறிவுறுத்திய கணந்துளாக இப்பாடல் பதிவு செய்துள்ளது. எது எப்படியோ, ஆனால் கணந்துள் யாரை முதலில் பார்த்ததோ அப்பறவை ஒலி எழுப்பி இருக்கும்.
கள்வரை முதலில் பார்த்திருந்தால் வம்பலர் பயனடைந்திருப்பர். வேட்டுவனையும் அவன் கையில் உள்ள வலையையும் பறவைகள் அகப்படுத்தும் வலையையும் பார்த்தவுடன், கண்ணில் பட்டவுடன் கணந்துள் கத்துகிறது. அவ்வாறு அந்த கணந்துள் எழுப்புகின்ற ஒலி காட்டு வழியில் செல்லும் கோடியர் கூத்தர்கள் யாழ் இசைப்பர். அவர்கள் யாழ் நரம்பில் இருந்து எழும்பும் இசை போல கணந்துள் பறவை ஒலி கேட்கிறது என்பதை பார்வை வேட்டுவன் படுவலை வெரீஇ நெடுங்கால் கணந்துள் அம் புலம்புகொள் தெள்விழி சுரம்செல் கோடியர் கதுமென இசைக்கும் நரம்பொடு கொள்ளும் அத்தத்து என்கிறது நற்றிணைப் பாடல். சங்க இலக்கியம் முழுமைக்கும் கணந்துள் பற்றிய பதிவு குறுந்தொகையில் ஆலந்தூர் கிழார் பாடிய இப்பாடலிலும் குடவாயிற்கீரத்தனார் பாடிய நற்றிணைப் பாடலிலும் மட்டுமே உள்ளன. இப்பாடலை குறிஞ்சி திரிந்த பாலை என்பர் உரைகாரர். இப்பாடலுள் வரும் நெடுங்கால் கணந்துள் என்பது வண்ணச்சினைச் சொல் ஆகும். கருங்கால் அன்றில் போல, குறுங்கால் அன்னம் போல, பைங்கால் கொக்கு போல.